Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் ஒரு வாழைப்பூ வச்சு இப்போ வெங்காய பக்கோடா அப்படின்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இப்போ நம்ம வாழைப்பூ பக்கோடா செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த வாழைப்பூ வந்து இது வந்து ரஸ்தாளி பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெருசாக துவக்காது. இந்த பூ நல்லா சத்தானது, எல்லாருக்கும் உடம்புக்கு ரொம்ப உகந்தது. இது இப்போ நம்ம இதை எப்படி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இந்த வெங்காயத்தாள் இருக்கவே கூடாது. இந்த வெங்காயத்தாளை ஃபுல்லாக பிச்சிடணும். இது வந்து சரியாக வேகாது, நல்லாவும் இருக்காது. அப்புறம் இங்கே வந்து இப்படி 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 எடுத்தீங்கன்னா இந்த கருப்பு இது பூரா வந்துடும். அந்த நரம்பை பூரா எடுத்துடணும். ஈஸியாக பிச்சிடலாம், நல்லா ஈஸியாக வந்துடும். இந்த வெங்காயத்தோல், இதோட நரம்பு நல்லா இப்போ ஃபுல்லாக வந்துருச்சு. நல்லா இதை வந்து நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம வாழைப்பூ எடுத்து வச்சுட்டோம். அந்த காம்பு, அந்த வெங்காயத்தாள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மிளகா பொடி, ஏன்னா இதில் எல்லாம் போய் சாரணும், அதுக்காண்டி நம்ம முன்னாடியே இதில் மிளகா பொடி போட்டு நல்லா பிரட்டிக்கிறோம். அப்புறம் மாவுலேயும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் போய் உள்ளே இறங்குமான்னு தெரியல, அதனால் கொஞ்சம் லேட்டாகும். அதனால் இதில் இப்படி போட்டு வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் உள்ளே போய்க்கிறோம். லைட்டாக மட்டும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். நல்லா அதுக்குள்ளே நல்லா மசாலா உள்ளே இறங்கிக்கிறோம். இப்போ கொஞ்சம் ஒரு அரை கப்பு கடல மாவு, கொஞ்சம் பச்சரிசி மாவு, கொஞ்சம் மொறுமொறுப்புக்கு. இந்த மாவுக்கு தேவையான உப்பு. நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம்.
தண்ணி கொஞ்சமாக தெளித்தா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை நம்ம நல்லா எண்ணெயில் பொரிச்செடுக்கலாம். இப்போ நல்லா ரெடியாக வெங்காயம் நம்ம உப்பு மிளகாயும் போட்டு பிரட்டி வச்சனால மாவு கலந்தோடனே அப்படியே சுருங்கிட்டாங்க. இப்போ எண்ணெயில் போட்டோன்னே நல்லா சூப்பராக ஆவாங்க. இப்போ நம்ம பொரிக்கலாம். கொஞ்சம் பார்த்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உதுத்து உதுத்து போட்டு விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வாழைப்பூ சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நல்லா கொடுத்துடலாம். கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஓகேவாக இருக்கும். அப்புறம் இதில் வாழைப்பூ நல்ல வாழைப்பூவாக இருக்கணும். தோக்குற வாழைப்பூவில் போட்டால் நல்லா இருக்காது. ரஸ்தாளி வாழைப்பூன்னு கேட்கணும். இல்லை நீங்களே தின்னு பார்த்தீங்கன்னா அந்த பூவை ஒன்று எடுத்து பிச்சு தின்னு பார்த்தீங்கன்னா துவப்பாது. அந்த இது எடுத்து இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி மீன் மாதிரி வருது பாருங்கள். நல்லா உடனே வெந்துடும். கொஞ்சம் இது கூடயேவும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பெருங்காயம், ஜீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டால் நல்லா இன்னும் வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும்.
வாழைப்பூ பக்கோடா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா கொத்தமல்லி கூட போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் போட்டேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். இன்னும் நல்லா வாசமாக இருக்கணும்னா நல்லா செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது வாழைப்பூ பக்கோடானே தெரியாது. நல்லா செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு வாழைப்பூ வந்து துவர்ப்பு வந்து உடம்புல சேரணும். அதனால் செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த